ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். Aloe vera ice cubes.
so friends, இப்போ நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து இந்த அலோவேரா லீஃபை வந்து இப்படி நேராக வச்சோம்னு சொன்னால் இங்கே ஒரு மஞ்சள் கலரில் ஒரு லிக்யூட் ஒன்று வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ அதுக்காக வேண்டி இந்த பொசிஷனில் வச்சா அந்த மஞ்சள் நிற அந்த லிக்யூட் ஃபார்ம் வந்து ஈஸியாக வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ அதுக்காக நான் இப்படி வச்சுக்கிறேன். ஒரு டூ மினிட்ஸ் ஒரு த்ரீ மினிட்ஸ் இப்படி வச்சுக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த அலோவேரா லீஃபில் வர்ற இந்த ஓரமான பகுதி முள் இருக்கு, அதை வந்து நாங்கள் கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் இந்த ஓரமெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த மேலால் இருக்கிற இந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அந்த பல்ப்பை எடுத்து நாங்கள் வேறையாக வந்து பவுல் ஒன்றில் போட்டுக்கணும். தோலெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாவே சீவி எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா இச்சிங் இல்லாட்டி ஒரு விதமான மாதிரி இரிட்டேஷன் ஆகும் ஸ்கின்னுக்கு இதை அப்ளை பண்ணுற நேரம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து அலோவேரா ஜெல்லை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வலித்து எடுத்து வேறையாக இதை அந்த பல்ப்பை மட்டும் வச்சுக்கிறேன். ஸோ இப்போ வந்து இதை செவன் டைம்ஸ் வந்து நல்ல தண்ணியில் கழுவி எடுத்துக்கணும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து இன்னும் ஒன் கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து பிளெண்ட் பண்ணின அலோவேரா ஜெல்லை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மோல்டுக்கு வந்து ஊற்றி எடுக்கணும். ஸோ இப்போ நான் காட்டுற மாதிரி மோல்டை ஃப்ரிட்ஜில் வைக்கிற அந்த ஐஸ் மோல்டு, ஐஸ் க்யூப்ஸ் வைக்கிற அந்த மோல்டில் வந்து ஊற்றி எடுத்துக்கோங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச அலோவேரா ஜெல்லை இந்த ஐஸ் மோல்டில் ஊற்றி வச்சுக்கிறோம். ஸோ இப்போ வந்து இதை minimum four hours maximum six hours படி ஃப்ரிட்ஜில் மினிமம் நீங்கள் ஃபோர் ஹவர்ஸ் வைக்கலாம், இல்லாட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் வச்சு ஒரு க்யூப் பேஸ்டு ஃபார்மில் எடுத்தீங்கன்னு சொன்னால் இதை உங்களுக்கு வந்து ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணிடலும். எப்படியும் இது ஒரு ஐஸ் க்யூப் மாதிரி ஃபார்மில் தான் வரும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் சேலஞ்சுக்கு வந்து யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னாக்கா இந்த அலோவேரா ஐஸ் க்யூப்ஸ் வந்து மிச்சமே எஃபெக்டிவாக இருக்கும். நானுமே வந்து ஆயிலி ஸ்கின் பேஸ்ட் ஸ்கின் தானேண்ட. ஸோ நான் வந்து இப்போ செகண்ட் வீக்கில் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ உண்மையிலே நல்ல ஒரு நரிஷ்மெண்ட் வந்து எனது என் ஃபேஸுக்கு வந்து விளங்குறேன். ஸோ நீங்களும் இதை யூஸ் பண்ணி டுவெண்ட்டி ஒன் டேஸ் சேலஞ்சில் வந்து இதை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட ஸ்கின் கேர் ருட்டீனில் இதையும் சேர்த்துக்கோங்க. உண்மையிலே ஸோ பெனிஃபிஷியலாக இருக்கும். ஸோ டுடே ஆன்வர்ட்ஸ் இந்த இந்த ஸ்கின் கேர் ருட்டீனில் உங்கள் ஸ்கின் கேர் ருட்டீனில் இதையும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கேன்னு கமெண்ட்ஸ் பண்ணி சொல்லுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. Will meet in another video.